இந்த கருத்தரங்கிற்கு முதன்மை காரணமாக இருக்கின்ற எங்கள் பொதுப்பள்ளிக்கான மாநில மேடையின் பொதுச் செயலர் அவர்களே, இந்த கருத்தரங்கின் உள்ளடக்கத்தினை அனைவருக்கும் அறிவிக்க வந்திருக்கின்ற, தெரிவிக்க வந்திருக்கின்ற, கேட்குதா, தெரிவிக்க வந்திருக்கின்ற டாக்டர் அமலோற்பநாதன் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, முனைவர் ரவிக்குமார் அவர்களே மற்றும் பல ஆசிரியர் பெருமக்களே, பேராசிரியர்களே, மாணவ செல்வங்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சமுதாயத்திலே சமுதாய பிரச்சனைகள் பல இருக்கின்றன. அதையெல்லாம் ஒவ்வொரு நிமிடமும் மனத்தில் ஏற்றி இதை மக்களுக்கும் ஆளுகின்ற அரசுக்கும் எடுத்து எம்புகின்ற ஒரு அரிய பணியை நண்பர் தோழர் பிரின்ஸ் கஜேந்திரபாபு அவர்கள் தம்முடைய பொதுப்பள்ளிக்கான மாநில மேடை வாயிலாக கூறி வருகிறார். அவருக்கு நான் மிகவும் நன்றி கூட கடமைப்பட்டுள்ளேன். இந்த கருத்தரங்கத்தினுடைய முதன்மை நோக்கமே இந்த அரசு தேர்வுகள் என்ற பெயரிலே, தகுதி தேர்வுகள் என்ற பெயரிலே எந்த விதமான நியாயத்திற்கும் கட்டுப்படாமல் இந்த நாடு இயங்கி வருகிறது என்பதை நினைக்கின்ற போது அதை எதிர்க்கின்ற முறையிலே பல்வேறு வகையிலே நாங்கள் சொல்லி வருகிறோம். அவ்வாறு நாங்கள் சொல்லி வந்த ஒரு கருத்து தான் 2020ஆம் ஆண்டு கல்விக் கொள்கை. அந்த கல்விக் கொள்கையினுடைய முன் வரைவு டிராஃப்ட் 2016ஆம் ஆண்டு வந்தபோதே அதை பார்த்து அதில் என்னென்ன குறைபாடுகள் இருக்கிறது என்பதை முதன் முதலிலே தமிழகத்தில் குரல் கொடுத்தது பொதுப்பள்ளிக்கான மாநில மேடைதான். அதுக்கு பிறகுதான் அதில் ஹிந்திங்கிற மொழியை எடுத்துட்டு எனி த்ரீ லாங்குவேஜ்னு சொன்னாங்க. இன்னும் அது பொதுமக்களுக்கு, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எந்த அளவுக்கு குந்தகம் விளைவிக்கிறது என்பதையெல்லாம் நாங்கள் எடுத்து சொல்லிக்கொண்டே இருந்தோம். இருந்தாலும் ஆட்சியாளர்கள் தன்னுடைய மிருக பலத்தினாலே அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்துவதிலே முனைந்து வருகிறார்கள்.
தமிழ்நாடு அரசு ஓரளவு தாங்கியிருக்கிறதே தவிர முழுமையாக அதை எதிர்க்கிறதா என்பது ஐயம்தான். ஏனென்றால் இந்த இரட்டை ஆட்சி முறை இருக்கிறது அல்லவா, ஒன்றிய அரசு மாநில அரசு. ஒன்றிய அரசு ஒருபுறம் தன்னுடைய கொள்கைகளை மறைமுகமாக அங்கே திணித்து கொண்டே இருக்கிறது. அதை ஏற்க வேண்டிய நிலையிலே பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. என்ன பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் ஆளுநர், அந்த ஆளுநர் எவ்வாறு செயலாற்றி கொண்டிருக்கிறார் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆகவே அரசு ஒருபுறம், ஆளுநர் ஒருபுறம் இருந்து கொண்டு இந்த கல்விக் கொள்கையை எப்படியாவது நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் மாநில அரசு உறுதியாக நின்று மாநில அரசுக்கு என்ற ஒரு கல்விக் கொள்கை வேண்டும் என்று அவர்கள் நினைத்து ஒரு குழுவை அமைத்தார்கள். அந்த குழுவினுடைய அறிவிப்பு முழுமையாக இன்னும் வரவில்லை. சிலவற்றை மட்டும், சில குறிப்புகள் மட்டும் வெளியே வந்துள்ளன. அது முழுமையாக வரவில்லை. அதில் முக்கியமான ஒன்று இப்போ நான் பேச நினைப்பது ஆசிரியர் கல்வி. இந்த ஆசிரியர் கல்வி என்பது அநேகருடைய பார்வையில் படவே இல்லை. அதாவது நாட்டில் ஆசிரியர் கல்விக்கென கல்லூரிகள் இருப்பதாக பலர் நினைப்பதே இல்லை. ஆசிரியர்களுடைய முதன்மையை அறிவதே இல்லை. கல்வியில் தரம் வேண்டும் என்கிறார்கள். அப்படி சொல்லுகிறவர்கள் அந்த கல்வியை வழங்குகின்ற ஆசிரியர்களுக்கு ஆசிரியர்களை தயாரிக்கின்ற ஒரு ஆசிரியர் கல்வி நிறுவனங்களை பற்றி அது எவ்வளவு வலிமையாக இருக்க வேண்டும், எவ்வளவு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதில்லை. ஆகவே ஆசிரியர் கல்விதான் ஒரு புறக்கணிக்கப்பட்ட துறையாக இருக்கிறது. மற்ற துறையெல்லாம் பேசுவாங்க, ஆசிரியர்களை பற்றி பேசுறதே இல்லை. ஆகையினால்தான் ஆனால் இந்த ஆசிரியர்களுடைய அருமையை, ஆசிரியர்களுடைய திறமை அருமையை, அதனுடைய முதன்மையை, அதனுடைய சிறப்பை மத்தியில் இருக்கிறவர்கள், ஒன்றிய அரசில் இருக்கிறவர்கள் அறிந்திருக்கிறார்கள். ஆகையால் தான் அவர்களுடைய கொள்கையை திணிப்பதற்கு ஏற்றவாறு ஆசிரியர்களை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதுதான் முக்கியம். அவர்கள் கொள்கை எப்படியெல்லாம் திணிக்கப்பட வேண்டும், எப்படியெல்லாம் ஆசிரியர்கள் உருவாக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதற்கு ஏற்றாற் போல அந்த ஆசிரியர் கல்வியை வடிவமைத்திருக்கிறார்கள். நாம் அதை கண்டுகொள்வதே இல்லை, ஆசிரியர்களை பற்றி கண்டுகொள்வதே இல்லை. ஏனென்றால் இப்பொழுதும் பல்கலைக்கழகங்களிலிருந்தும் ஆளுநரிடமிருந்தும் அந்த ஆசிரியர்களுக்கான சில அறிவுரைகள், வழிகாட்டல்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அத்தனையும் அந்த ஒன்றிய அரசினுடைய ஒரு நோக்கத்தை நிறைவேற்றுவதாகவே இருக்கின்றன. ஆகவேதான் நம்முடைய அரசுக்கு நாங்கள் வேண்டுவது, தயவு செய்து அருள் கூர்ந்து ஆசிரியர் கல்வியை நீங்கள் பார்க்க வேண்டும், அதை கவனிக்க வேண்டும் என்பதுதான். ஆசிரியர்கள் என்ன கவனிக்கிறது? ஆசிரியர் கல்வியில பொதுவாக இப்போ சொல்லுகிறார்கள், 2030ற்கு பிறகு 4 ஆண்டு பிஎட் படிப்பு தான் இருக்கும் என்கிறார்கள். இந்த 4 ஆண்டு பிஎட் படிப்பு இருக்கும் என்பதற்காக பல்கலைக்கழகங்களுக்கு ஆளுநரிடமிருந்து அங்கே வழிகாட்டல்கள் வருகின்றன. அதற்காக நீங்கள் பாடத்திட்டங்களை தயார் செய்யுங்கள். பாடத்திட்டங்களை எப்படி தயார் செய்கிறார்கள் என்று அவருக்கே தெரியவில்லை. 4 ஆண்டுகளுக்கும் ஆசிரியர் கல்விக்கு என்ன பாடத்திட்டம் வைத்திருக்கிறார்கள்? எது அறிவியல் கலைக்கல்லூரிகளில் என்ன இருக்கிறதோ அதை தூக்கி அப்படியே வைத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் ஆசிரியர் கல்லூரிக்கு என்று 4 ஆண்டுகள் அதற்கு தேவையில்லை. மேலும் ஆசிரியர் கல்வியை ஒரு பணிக்கல்வியாக, தொழில் பணி நிற கல்வியாக, ப்ரொஃபஷனல் education சொல்கிறோம் அல்லவா, இன்ஜினியரிங் போன்று, அது போன்று இருக்க வேண்டும் என்றால், அது 4 ஆண்டு இருப்பது போல இதுவும் 4 ஆண்டு இருக்க வேண்டும் என்றால், அதில் அதற்கு இருக்கின்ற அந்த பாடத்திட்டம் போல் இதற்கு பாடத்திட்டம் அமைய வேண்டும் அல்லவா, 4 ஆண்டு என்றால். அப்போ இங்க அதே அறிவியல் கல்லூரி, அறிவியல் கலைக்கல்லூரியுடைய பாடத்திட்டங்களை இங்கே படிப்பது, கடைசி ஒரு ஆண்டிலே அந்த ஆசிரியர்களை திணிப்பது என்பது போன்றிருந்தால் அந்த ஆசிரியர்கள் அர்த்தமில்லாத கல்வி. அப்ப 4 ஆண்டுகளுக்கான பாடத்திட்டங்களை வகுக்கவில்லை ஒன்று, அது ஒன்று. ஆகையினால்தான் இந்த ஆசிரியர் கல்வியிலே ஒரு பெரிய சிக்கல் ஏற்படுகிறது. யாரும் வகுக்கல, NCTE கூட வகுக்கல. 4 ஆண்டுகளுக்கு ஒரு ஆசிரியருக்கு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று. இன்னொன்று என்னவென்றால், ஆசிரியர்கள் என்பது இந்த 4 ஆண்டுகள் அவன் எப்பொழுது சேருகிறான் என்றால், 17 வயசுல ஒரு பையன் சேரலாம். அவன் நம்ம பேரண்டா, இப்போ யாருமே பையனா சேர்றதில்லை, பேரண்ட் தள்ளுறாங்க, போதுப்பா நீ ஆசிரியரா போகணும்னு. இந்த 4 ஆண்டுகள்ல இந்த முதல்ல இந்த ஆசிரியர் கல்வி அவனை தீர்மானிக்கக்கூடிய ஒரு திறன் அந்த மாணவருக்கு இருக்குமா என்பது தெரியவில்லை. ஆகவே இந்த 4 ஆண்டுகள் கழித்து அவனுடைய விருப்பம் இன்னொரு துறையில கூட செல்லலாம். அப்ப அந்த துறைக்கு அவன் போக முடியாது. அப்ப இந்த 4 ஆண்டுகள் அவன் படித்து ஒரு தனக்கு விருப்பம் இல்லாத ஒரு துறையை படித்துக் கொண்டு பிறகு இன்னொரு துறையை அவன் போக வேண்டும் என்றால் முடியவும் முடியாது. இப்படியெல்லாம் சிக்கல் அதில் இருக்கின்றன. அது உரிய பாடத்திட்டம் கிடையாது. அதை தேர்வு செய்வதற்கான ஒரு பக்குவம் அந்த சிறிய வயதிலே மாணவர்களுக்கு கிடைக்காது.
அதாவது ஆசிரியர் கல்வியிலே பொது அறிவு ரொம்ப முக்கியம். பொது அதாவது ஃபண்டமெண்டல் சொல்லுவாங்க, அடிப்படை அறிவு. அந்த அடிப்படை அறிவை கலை கல்லூரியில், அரசியல் கல்லூரி, அறிவியல் கல்லூரியை பெற்ற பின்பு 2 ஆண்டு அவன் பிஎட் படிக்கிறான். அதுதான் தேவை. 2 ஆண்டுகளுக்கு மேல அங்கே 4 ஆண்டு அங்கே என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அப்போ இப்பொழுது என்ன சொல்கிறார்கள், மல்டிபிள் காலேஜஸ் தான் இருக்கணுமா. அதாவது இப்போ நந்தனம் கல்லூரி இருந்ததுன்னா அதுல ஒரு டிபார்ட்மெண்ட் எஜுகேஷனா, அப்போ ஏன் அதற்கு 4 ஆண்டு தனி ப்ரொஃபஷனல் காலேஜ்னு பேரு? அப்போ அதற்கு ப்ரொஃபஷனல் காலேஜ்னு ஏன் சொல்றீங்க? எல்லாத்துக்குமே ப்ரொஃபஷனல் காலேஜ் சொல்லலையே. அப்போ இன்ஜினியரிங் அது மாதிரி ஒரு காலேஜில் ஒரு டிபார்ட்மெண்ட் ஆக்கிடுவீங்களா? மருத்துவத்தை அது மாதிரி ஒரு காலேஜில் ஒரு டிபார்ட்மெண்ட் ஆக்கிடுவீங்களா? ஏன் மருத்துவக் கல்லூரிக்கு தனி கல்லூரி? ஏன் இப்போ அதாவது பொறியியல் கல்லூரிக்கு தனி கல்லூரி? ஏன் வேளாண்மை கல்லூரிக்கு தனி கல்லூரி, தனி டிபார்ட்மெண்ட்டு? அது மாதிரி இதுவும் தனிதானே. அப்போ இது மற்றவர்களுக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற, மாணவர்களுக்கு கல்விக்கு வழிகாட்டுகின்ற, கல்வி தரத்தை மேம்படுத்துகின்ற ஒரு கல்லூரி. அப்போ இது தனியாகத்தானே இயங்கணும், அது எப்படி கலைக்கல்லூரியோடு சேர்ந்து இயங்கணும் இப்படி சொல்லுகிறார்கள். அப்போ என்ன நோக்கம்? ஏதாவது இந்த ஒன்றிய அரசு ஒன்று மட்டும் தெரிஞ்சு கொள்கிறேன், எல்லாவற்றையும் நுணுகி பார்க்காட்டாலும் இந்த ஒன்றிய அரசு கொண்டு வருகிற எல்லா திட்டங்களிலுமே ஒரு பின்புலம் இருக்கும், ஒடுக்கப்பட்டோர் உயரப்படாதுன்னு இருக்கும். அது ஏதாவது ஒரு வழியில உள்ள வச்சிருப்பாங்க. அது சில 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 சமயங்களில் நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அதனால ஏற்கனவே இருக்குது இந்த ஆசிரியர் கல்வி, ஏற்கனவே 2 ஆண்டு கல்வி இருக்கிறது. நம்முடைய மாநில அரசு சொல்லும்போது சொல்லிச்சு, தமிழ்நாடு மரபை அறிந்து இந்த கொள்கையை வகுக்க வேண்டும் என்று. தமிழ்நாட்டில் நிறுவன கல்வி என்ற ஒன்று வந்த நிறுவனங்களில் கல்வி அரசங்காலத்தில் நம்ம யாரும் படிக்கல. நம்ம தாத்தா மாட்ட கேட்டால் யாரும் படிச்சிருக்க மாட்டாங்க. எந்த அரசர்களும் நமக்கு கல்வி தரவில்லை, எந்த அரசும் கல்வி தரவில்லை. கல்வியை முதலிலே நிறுவனமாக தந்ததே இங்கிலீஷ்காரன் தான். அது நம்ம கொஞ்சம் கேவலமா இருந்தா கூட உண்மை அதுதான். ஆகவே வணிக ஆட்சியில் தான், வணிகக்குழு ஆட்சியில தான் முதல் முதல்ல நிறுவனமயப்பட்டு கல்வியை கொடுக்க வேண்டும் என்று தாமஸ் மன்றோ அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் திராவிட மொழி அனைத்தையும் அறிந்தவர்கள், இந்திய மொழியில் பலவற்றை அறிந்தவர்கள். அவர் சொன்னார், இவர்களுக்கு நிறுவனமய கல்வி வழங்க வேண்டும் என்றார். அவர் சொல்லும் போதே இன்னொரு அவர் ஒரு பரிந்துரையை சொன்னார். அதாவது அதற்கான பள்ளிகளுக்கு உண்டான அந்த ஆசிரியர்களை பயிற்றுவிக்க ஒரு பள்ளி தேவை என்றார். அதான் நார்மல் ஸ்கூல்னு அப்போ பேர் கொடுத்தாங்க கலோனிக்கல் காலத்துல. அந்த நார்மல் ஸ்கூல் என்பதுதான் இப்போ டீச்சர்ஸ் காலேஜ், ட்ரைனிங் காலேஜஸ் என்று வருது. ஆகவே இந்த ட்ரைனிங் காலேஜ் வந்தது முதல்ல ஒரு தொடக்கத்துல வரலாற்று முறையிலே தமிழ்நாடு தான் வழிகாட்டி. இந்த மன்றோவனுடைய கொள்கையைத்தான் மற்ற மாநிலங்கள் ஏற்றன. மன்றோவனுடைய சிலையை பார்க்கலாம் நீங்க. அதாவது ஐலண்ட் கிரவுண்ட் மேல குதிரை மேல உட்கார்ந்துருப்பாரு.
அவர் ஆந்திராவில் இறந்துட்டார், கால்ராவில் இறந்துட்டார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய சிறந்த ஒரு வரலாற்றை கொண்டது இந்த ஆசிரியர் கல்லூரி. வரலாற்றை அந்த இதுதான் டீச்சர்ஸ் காலேஜ் என்று சொல்லப்படுகின்ற சைதாப்பேட்டையில் இருக்கின்ற அந்த கல்லூரி தான் நார்மல், அன்றைய நார்மல் ஸ்கூல் மன்றோவின் பரிந்துரையால் வந்தது. ஆகவே இந்த ஆசிரியர் கல்விக்கு நான் ஒரு பெரிய மரபு வைத்திருக்கிறோம், ஒரு பெரும் மரபு இருக்கிறது, வரலாறு இருக்கிறது. அந்த மரபை ஒட்டி நான் அரசை வேண்டுகிறேன், நீங்கள் தயவு செய்து இந்த ஆசிரியர் கல்வியை முனைந்து அதை அக்கறை கொள்ளுங்கள். நாங்கள் கொடுத்தோம் போய், நான் எங்கள் பொதுப்பள்ளிக்கான மாநில மேடையில் போய் ஒரு அறிக்கை கொடுத்தோம். அந்த அறிக்கை கூட இந்த இதில் பின்பக்கத்தில் வச்சிருக்கிறோம். என்னுடைய ஆசிரியர் கல்வியை பற்றி மட்டும் உள்ளதை கொடுத்துருக்குறோம். இதை இந்த மாதிரி செய்யணும்னு சொன்னோம். அதையெல்லாம் அரசு ஏற்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் இந்த என்னுடைய ஒரு வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் இந்த நேரத்திலே குறிப்பாக பிரின்சிபால் மகேந்திர பாபு அவர்களுக்கு, கஜேந்திர பாபு அவர்களுக்கு என் நன்றியை கூறிக்கொண்டு வருகை புரிந்த அனைவர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மீண்டும் நன்றியை கூறிக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.